வணக்கம். நம்ம வந்துட்டு இப்போ ஆண்களோட உயிரணுக்கள் குறையிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம பார்த்துட்டு வந்தோம்னாவே இப்போ நிறைய பேர் வந்துட்டு குழந்தை இல்லாமல் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு பெண்களான உடல் ரீதியான ப்ராப்ளங்கள்னாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆணோட விந்தணுக்கள் வந்துட்டு ஆரோக்கியமாக இல்லை, விந்தணுக்கள் வந்து குறைபாடு இருக்கிறதுனால கன்சீவ் ஆகலைன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இப்போ கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு என்ன காரணங்கள்னால ஆண்களோட விந்தணுக்கள் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்களோட விந்தணு உற்பத்தியில் குறைபாடு ஏற்படுறதுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட சூடு வந்து அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஒரு மில்லி லிட்டர் விந்துல வந்துட்டு குறைஞ்சபட்சம் 4 கோடி விந்தணுக்கள் இருக்கணும், அதிகபட்சமாக 12 கோடி கூட இருக்கலாமா. ஆனால் இந்த 4 கோடிக்கு கம்மியா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் இந்த குறைபாடு வந்துட்டு ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. பொதுவாகவே ஆண்களுக்கு வந்துட்டு இயற்கையாக விந்தணுக்கள் வந்து குறைபாடு ஏற்படுறதுங்கிறத விட அவங்களோட பழக்க வழக்கங்களால தான் அதிகமாக இந்த குறைபாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் தயாரிக்கும் போது ஒரு மாதிரி ஒரு செயற்கை கெமிக்கல் வந்துட்டு இதில் சேர்க்குறாங்க. இந்த கெமிக்கல் வந்துட்டு ஆண்களோட விந்தணுக்களை பெருமளவில் குறைக்குது. அதனால நம்ம வந்துட்டு ஜென்ஸ் வந்துட்டு இதை எடுத்துக்கிறது, அதாவது பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து வச்சுட்டு பிளாஸ்டிக் எரிக்கிறதையோ இல்லைனா பிளாஸ்டிக் டப்பாவில் வந்துட்டு நம்ம சாதம் எடுத்துகிட்டு போகிறதோ ஃபுட் எடுத்துகிட்டு போகிறதோ இல்லை வந்துட்டு வேற ஏதாவது பயன்பாட்டுக்கோ ஜென்ஸ் வந்துட்டு பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை குறைக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது, செல்ஃபோன்களால் விந்தணு குறைபாடு ஏற்படுது. ஏன்னா அவங்க வந்துட்டு எப்பவுமே ஃபேண்ட் பாக்கெட்டில் தான் வைக்கிறாங்க. செல்ஃபோன் வைக்கும்போது இப்போ கால்ஸ் வரும்போது அதுலேருந்து ஏற்படுற அதிர்வுகள், கதிரியக்கங்கள் வந்துட்டு விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோனோட யாருமே இருக்கிறது இல்லை, 2 செல்ஃபோன் 2 பேக்கெட்லேயும் வச்சுக்கிறாங்க. ஜஸ்ட் இது சின்ன வயசு அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியறதில்ல. ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க, எங்கே போனாலும் பாக்கெட்லேயே வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து ரிலீஃப் ஆகி இருக்கிறதே இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு இந்த இதனால தான் ப்ராப்ளம்னு தெரிய வரும்போது அவங்க ரொம்ப சஃபர் ஆக வேண்டி வரும். அதனால செல்ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் கூட செல்ஃபோன் வந்துட்டு எப்பயும் கையிலேயே பாத்ரூம் போனால் கூட எடுத்துகிட்டே போகிற மாதிரி ஒரு ஹேபிட்டுக்கு கொண்டு வராதிங்க. அப்புறம் வந்துட்டு ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல வந்துட்டு ஆண்கள் ரொம்ப நேரம் வேலை செஞ்சால் விந்தணு குறைபாடு ஏற்படும். பொதுவாக பார்த்தீங்கன்னா
He is also known to
4 டிகிரிக்கு குறைவான வெப்பநிலையில் இருக்கும்போது தான் சரியான அளவில் வந்துட்டு விந்தணு உற்பத்தி ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடல் பருமன் உள்ளவங்களுக்கு விந்தணு குறைபாடு ஏற்படும். உடல் எடை வந்துட்டு ஜென்ஸ் வந்து சீராக வச்சுக்கணும். அப்புறம் வந்துட்டு புகைப்பிடித்தல், மதுப்பழக்கம் இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனாலும் அது வந்து ரத்த ஓட்டத்தை குறைச்சி விந்துக்களோட எண்ணிக்கையை வந்துட்டு குறைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஆண்களுக்கும் வந்துட்டு ஆண்மை பாதிக்கும். அதனால ரொம்ப மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, அதில் வந்துட்டு ஆக்சுவலாக ஜங்க் ஃபுட்டில் வந்துட்டு எந்த ஒரு ஊட்டச்சத்துமே இல்லை. ஜஸ்ட் ஒரு கொழுப்புக்காக, கொழுப்புகள் மட்டும்தான் அதில் இருக்குது. நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம எப்பயாவது சாப்பிட்றது தப்பு இல்லை. ஆனால் நம்ம அதை கண்டினியூவாக சாப்பிடும்போது அது வந்துட்டு உடம்புல வந்து விந்தணுக்களை உற்பத்தி செய்ய தேவையான சத்துக்கள் கிடைக்காதனால இந்த விந்தணு குறைபாட்டை வந்துட்டு ஏற்படுத்திடுது. அதே மாதிரி போதிய தூக்கம் இல்லாதது, அதாவது நம்ம வந்துட்டு கம்பல்சரி 6 to 8 hours தூங்கணும். ஆனால் வந்துட்டு அந்த ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு வந்துட்டு ஒரு ஆற்றல் இல்லாமல் சோர்ந்துரும். அந்த சோர்வடைகிறதுனால விந்தணுக்கள் செயல்படுவதற்கான போதிய ஆற்றல் வந்துட்டு இல்லாமல் அதோட சத்துக்கள் வந்துட்டு அதோட சக்தி வந்து குறைஞ்சிரும். அதோட எனர்ஜி போகும்போது கருவுறுதலில் வந்துட்டு பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறுக்கமாக உள்ளாடை அணியிறதும் அப்புறம் வந்து ஜீன்ஸ் போடுறதும். உள்ளாடை வந்துட்டு இறுக்கமாக அணிஞ்சாங்க அப்படின்னா விந்தணுக்களோட வளர்ச்சி அப்புறம் வந்துட்டு அதோட செயல்பாடு வந்துட்டு தடைபடும். அதே மாதிரி ஜீன்ஸும், ஜீன்ஸ் வந்துட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கம்பல்சரி யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம என்னென்னா ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது கூட, அதாவது ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணுறது அதோட விந்தணுக்களோட ஆரோக்கியத்தையும் இல்லாமல் அதோட உற்பத்தி பாதிப்பையும் ஏற்படுத்துது. ரொம்ப நேரம் வந்துட்டு ஜீன்ஸ் இது பண்ணுறதுனால உடம்பு ஹீட் ஆகி விந்தணுக்கள் வந்து அழிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜீன்ஸ் கண்டினியூவாக இது பண்ணாமல், இப்போ வீட்டுக்கெல்லாம் வந்தாலும் கூட ஜீன்ஸை வந்து போட்டுகிட்டே இருக்கிறது, இல்லைன்னா ஜீன்ஸ் கிளாத்தில் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் தவிர்க்கணுமோ அவ்வளோ தூரம் தவிர்த்துக்கணும். அப்புறம் வந்துட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப, அதாவது ஜென்ஸ் எல்லாத்துக்குமே பைக் ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் வந்துட்டு ஒரு டெய்லியும் வந்துட்டு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வந்து தொடர்ச்சியாக வண்டி ஓட்டிட்டு வந்தாங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரெஸ்ட்டே இருக்காது. அவங்களாம் கண்டினியூவாக ஓட்டிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப லாங் டிரைவெல்லாம் போவாங்க. அப்போ என்னென்னா ஏற்கனவே அவங்க உடம்பு ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா திருப்பியும் இப்போ கண்டினியூவாக வண்டி ஓட்டிகிட்டே இருக்கிறதுனால அதுலேருந்து வர்ற வெப்பம் வந்துட்டு விந்தணுவை அழிச்சிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டெராய்டு எடுத்துக்கிறது, அந்த யங் ஏஜில் இருக்கும்போது உடம்ப வந்துட்டு கரெக்டாக இதாக வைக்கணும் அப்படின்றதுக்காக சில ஸ்டெராய்டுகள்லாம் வந்துட்டு சில பேர் எடுத்துக்கிறாங்க. அது வந்துட்டு அந்த இனப்பெருக்க மண்டலத்துக்கு ஒரு பெரிய தீங்கை விளைவிக்குது. அதே மாதிரி இது வந்து விதைப்பையை சுருக்கி விந்தணுக்களோட எண்ணிக்கையும் குறைச்சிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீரிழிவு, அதாவது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ரத்தத்தில் இருக்கிற அதிகப்படியான சர்க்கரை வந்துட்டு விந்தணுவோட தரத்தை குறைச்சிடும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு ஹேபிட், நம்ம வேண்டாத ஹேபிட் நம்ம பழகிக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒன்றை தொட்டு இன்னொரு நோயை நம்மளுக்கு ஏற்படுத்தி தருமே தவிர அதுலேருந்து நம்மளுக்கு ரிலீவ் ஆகவே முடியாது. ஸோ நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கும் சரி, இல்லை நம்ம பெரியவங்களும் சரி, நம்ம வந்து ஒரு உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னா ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி அன்னெசரியாக ஆரோக்கியம் இல்லாத உணவு வகைகள் வந்துட்டு எடுத்துக்காம நம்ம எது நம்மளுக்கு ஆரோக்கியமோ அதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளையும் அந்த மாதிரி பழக்கணும். இடையில நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து நம்மளுக்கு வேணுங்கிற எல்லாமே ரோட்டோரத்துலேயே கிடைக்குது. இளநீர் ஆகட்டும், பப்பாளி ஆகட்டும், கொய்யா ஆகட்டும், நிலக்கடலை, குச்சி வெள்ளிக்கிழங்கு எல்லாமே ரோட்டோரத்துலேயே இருக்குது. ஆனால் நம்ம யாருமே அதை வந்து அதை ஒரு பெருசாக இது பண்ணி ஒரு 50 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணி அதை நம்ம வாங்கிட்டு வந்து இது பண்ணுறது இல்லை. நம்ம அதையும் தாண்டி கஷ்டப்பட்டு டிராஃபிக்கில் போய் சூப்பர் மார்க்கெட் வாசலில் அந்த பைக்குக்கும் காருக்கும் இடம் பிடிச்சி நம்ம உள்ளே போய் தான் ஒரு ஆப்பிளையும் ஒரு மாதுளையிலையும் தான் நம்ம ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முட்டாள்தனமாக நினைக்கிறதுனால தான் நம்மளோட ஆரோக்கியம் வந்துட்டு இன்னைக்கு உண்மையிலேயே போயிடுச்சு. இதனால தான் கைனகாலஜிஸ்ட் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருந்தாலும் கூட ஒரு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆரோக்கியம் வந்துட்டு எவ்வளோ, அதாவது இயற்கையாக நிகழ வேண்டிய ஒரு கருத்தரிப்பு வந்து இன்னைக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அவங்க ஒரு பேக்கேஜ் போட்டு தர்ற அளவுக்கு நம்ம வந்து கோடி கோடியாக கொட்டி கொடுத்து ஒரு குழந்தைய வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம பார்த்து ரொம்ப உண்மையிலேயே ஒரு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஸோ ஜென்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அவங்களோட ஹேபிட்ஸ்லேயே ஆகட்டும், அவங்களோட ஒர்க் பண்ணுற பிளேஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காம, இன்றைக்கி வந்து நம்ம யங் ஏஜ் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு இது தெரியாது. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே இது பண்ணிடுறோம். ஆனால் ஒரு ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த குடும்ப பொறுப்புகள் வரும்போது நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லை, கண்டிப்பாக குழந்தை வேணும் அப்படிங்கிறது அது ஒரு அப்படி நம்ம நினைக்கும் போது அது குழந்தை அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அது ரொம்ப பெரிய வலி. ஸோ நீங்கள் வந்து இப்போ இருந்தே, அதாவது யங் ஏஜில் இருக்கும்போது இருந்தே கொஞ்சம் ஆரோக்கியமாக சாப்பிட்றது, அதே மாதிரி ஒரு வேண்டாத ஹேபிட்ஸ் எல்லாம் விடுறது, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். Thank you.